அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து அஸ்ட்ரோ ஈஸ்வரி ராஜ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராசி கற்களை பற்றிங்க. அதாவது இந்த ராசி கற்களை நம்ம எதற்காண்டி அணியணும், எப்படி அணியணும், அதனால் என்ன பலன் என்பதை நம்ம பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வலிமை இல்லாமல் இருந்தால் அந்த கிரகத்தை வலுப்படுத்துவதற்கு ஒன்று ஆலய வழிபாடு, மற்றொன்று மந்திரம் உச்சாடனை செய்வதன் மூலம் நம்ம வலிமைப்படுத்தலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ராசி கற்களை அணிவது மூலம் நம்ம அந்த கிரகங்களை வலிமைப்படுத்த முடியும். எந்த கிரகம் வலிமை இல்லாமல் உள்ளதோ அந்த கிரகத்தோட கற்களை நம்ம கையில் அணியும் போது அவற்றின் வழியாக சூரிய ஒளி நம்ம உடம்புல பட்டு அந்த கிரகத்தை வலிமைப்படுத்தி நல்ல பலன்களை தருவாங்க. ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வகையான கற்கள் உள்ளதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம். சூரியன்னா மாணிக்கம், சந்திரனுக்கு முத்து ஸ்படிகம், செவ்வாய்க்கு சிவப்பு பவளம், புதனுக்கு பச்சை மரகதம், குருவுக்கு மஞ்சள் புஷ்பராகம், சுக்கிரனுக்கு வைரம் வெள்ளை புஷ்பராகம், சனி பகவானுக்கு நீல புஷ்பராகம், ராகுவுக்கு கோமேதகம், கேதுக்கு வைடூரியம். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கற்கள் உள்ளதுங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம ரெண்டா பிரிச்சுக்கணுங்க. அதாவது சூரிய ராசி, சந்திர ராசி அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கணும். இப்போ கடகம், மிதுனம், ரிஷபம், மேஷம், மீனம், கும்பம் இது எல்லாமே சந்திர ராசிகள். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுஷு, மகரம் இது எல்லாமே சூரிய ராசிகள். இதை ஏன் நம்ம ரெண்டா பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சந்திர ராசியில இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலோ இல்லை அந்த ராசியில இருந்து ஒரு கிரகம் வலிமை இல்லாமல் இருந்தாலோ நம்ம அந்த கிரகத்துக்குடைய கல்லை நம்ம போடுறப்ப அவங்களுக்கு வெள்ளியில பதிச்சு நம்ம போட சொல்லணுங்க. இப்போ சூரிய ராசியிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலோ இல்லை ஒரு கிரகம் இருந்தாலும் அதற்குண்டான கற்கள் நம்ம போடுறப்ப அவங்கள தங்கத்தில் அடைச்சு போட சொல்லணும். இதுக்காண்டி தான் இந்த சூரிய ராசி சந்திர ராசின்னு நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகமே எங்களுக்கு இல்லை, நாங்கள் எந்த கற்களை போடுறது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி உள்ளவங்களுக்கும் இருக்குதுங்க. அவங்க எந்த மாதத்துல பிறந்தாங்களோ அதற்குண்டான கற்களும் நம்ம போட சொல்லலாம். அந்த வகையான கற்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா garnet, amethyst, aquamarine, blood stone, வைரம், மரகதம், முத்து, சர்டோனிக், மாணிக்கம், டெரிடாட், நீலம், ஓப்பல், டுர்மவின், டோபாஸ், லைட் மஞ்சள், டாக்வாய்ஸ், லாபிஸ் நீலம். இந்த மாதிரி கற்களை வாங்கி அவங்க எந்த மாசத்துல பிறந்திருக்காங்களோ அதற்குண்டான கற்களை நாம் அவங்களுக்கு அணிய சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் நடக்குங்க. அதே போல் நோய் தீர்க்கும் கற்கள் உள்ளதுங்க. ஒவ்வொரு நோய்க்கும் அதற்குண்டான கற்களை நம்ம போடுறப்போ அந்த நோய் விரைவில் குணமடைவா குணமடையுங்க. அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கற்கள் இருக்குது, ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு கற்கள் இருக்குது. அதாவது நம்ம பிறந்திருப்போம் ஒரு திசையில பிறந்திருப்போம், இப்போ நடக்கிறது ஒரு திசை நடக்கும். அப்போ இப்போ நடப்பு திசைக்கு உண்டான கற்களை நம்ம போடுறப்ப அந்த திசை வலிமை பெற்று அந்த கிரகம் வலிமை பெற்று நம்மளுக்கு நல்ல பலனை தருவாங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கற்களும் எத்தனை கேரட் அளவில் போடணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இப்போ பெண்களாக இருந்தால் மூணுலேருந்து அஞ்சு கேரட்குள்ளேயும், ஆண்களாக இருந்தால் நாலுலேருந்து ஆறு கேரட்குள்ளேயும் நம்ம அவங்கள போட சொல்லலாம். இப்போ சரி, எப்படி அந்த கற்களை நம்ம போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கற்களை ஒரே மோதிரத்தில் ரெண்டு கற்களும் சேர்த்து நம்ம ராஜா ராணி கற்களாகவும் அணியலாங்க. இப்போ ஒரு கற்கள், இப்போ குருவோட கற்களை நம்ம போடணும் அப்படின்னா குருவோட கற்கள் போடுறப்ப குரு விரலை நம்ம அணிய சொல்லணுங்க. இப்போ சனிக்குரிய கற்களை நம்ம போடுறப்ப சனி விரலில் அணிய சொல்லணும். புதன்குரிய கற்களை போடுறப்ப புதன் விரலையும், சூரியன் செவ்வாய்க்குரிய கற்களை போடுறப்ப சூரிய விரலையும் நம்ம அணிய சொல்லணுங்க. அப்போ கண்டிப்பாக நல்ல பலன்களை, எதிர்பார்த்த பலன்களை கிடைக்கும். அதுபோக மாற்றி ஏதாச்சும் அவங்க போட்டாங்கன்னா அந்த இது வேலை செய்யாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கற்களை வந்து ஏதாவது கீறல் இருக்கா, புள்ளி உடைப்பு இந்த மாதிரி ஏதாச்சும் குறைபாடு இருக்கா என்ன பார்த்து நம்ம லேப் டெஸ்ட் பண்ணி கொடுத்து அந்த கற்களை நம்ம வாங்கி போடணுங்க. இது போல் நிறைய கற்களை நம்ம வாங்கி, அதாவது ஒவ்வொரு துறையில் இருக்கவங்களுக்கும் அதற்குண்டான கற்களை நம்ம வாங்கி அணுகு போட சொல்கிறப்ப அந்த துறையில் அவங்க வெற்றியை பெறுவாங்கங்க. இது போல் மேலும் உங்களுக்கு இந்த ராசி கற்கள் பற்றி தகவல் வேணும்னா எனது நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எனது number nine seven five one eight seven one double two zero. எனது பெயர் ஈஸ்வரி ராஜ், திருப்பூர் ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட நிலையம். நன்றி, வணக்கம்.